ஸ்ருதி போனில் டவர் கிடைக்கவில்லை என்று இங்கும் அங்கும் அலைந்து சோபா மீது ஏறி நின்றுகி கொண்டிருக்கிறார். இதனால் பாட்படப்பாகும் விஜயா என்னம்மா பண்ற, கீழே இறங்கு என்று சொல்ல ஜூஸ் ஆர்டர் பண்ணனும் போன்ல டவர் கிடைக்கல ஆண்டி என்று விஜயாவிடம் சொல்கிறார். உடனே விஜயா ஸ்ருதி நீ ஏமா ஜூஸ் வெளியே எல்லாம் ஆர்டர் பண்ற, அதை மீனா கிட்ட சொன்னா போட்டு தரப்போறா என்று மீனாவை கூப்பிட்டு ஸ்ருதிக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொண்டு வா என்று சொல்ல அதற்கு ஸ்ருதி ஏற்கனவே மீனா தான் வீட்டுல எல்லா வேலையும் செய்கிறார் என்று சொல்லி பாவம் பார்க்க இதனால் விஜயா இவங்களை ஒன்று சேர்க்கக்கூடாது என்று மனதில் நினைத்து கொள்கிறார். பிறகு மீனாவும் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்து நான் போய் ஸ்ருதிக்கு கொடுக்கிறேன் என்று சொல்ல அதற்கு விஜயா நீ வச்சிட்டு போ நான் பாத்துகிறேன் என்று ரோகிணியை கூப்பிட்டு மீனா ஆப்பிள் ஜூஸ் போட்டு இருக்கா என்று சொல்ல ரோகிணி தனக்கு தான் என்று சந்தோஷப்படுகிறார். ஆனால் ஸ்ருதி கிட்ட கொடு என்று விஜயா சொல்ல ரோகிணி அப்செட் ஆகிறார். இதை பார்த்த முத்துவும் பதவி பறி போயிடுச்சா, இவ்வளவு நாள் மூத்த மருமகன்னு பார்லர் அம்மாவ தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்ப புதுசா 50 பவுன் நகை போட்டு வந்ததும் அந்த மருமகளை தூக்கி கொண்டாடுறாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, நாளைக்கே மலேசியால இருந்து 51 பவன் வந்தா பதவி உன் பக்கம் திரும்பிடும். மீனா நீ 52 பவுன் கொடுத்தா கூட உன்னை நல்லா பேசுவாங்க என்று முத்து கிண்டல் பண்ணுகிறார். பிறகு ரோகிணி ஸ்ருதிக்கு போய் அந்த ஜூஸை கொடுத்துவிட்டு இதை அப்படியே விட்டா நம்மை அடுத்த மீனாவா ஆக்கிடுவாங்க என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார். மற்றொரு பக்கம் ஸ்ருதி விஜயாவிடம் நகம் கட் பண்ணனும் ஆண்டி என்று சொல்ல அதுக்குதான் வீட்ல ஒரு பியூட்டிஷியன் இருக்காங்களே என்று ரோகிணியை கூப்பிட்டு ஸ்ருதிக்கு மெடிகியூர் பண்ணிவிடு என்று சொல்ல ரோகிணி வேற வழி இல்லாமல் ஸ்ருதிக்கு அதையும் பண்ணி விடுகிறார். அடுத்து ரோகிணி பார்லருக்கு சென்றுள்ளார். அங்கு வித்யாவிடம் எங்க மாமியாரு வர வர புதுசா வந்த பொண்ணுக்கே ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க, அதனால அவங்களுக்கு நான் மாசம் 5000 ரூ பாக்கெட் மணி தரலான்னு இருக்க ஸ்ருதி 50 பவுன் நகை கொண்டு வந்தாலும் அது அவளுக்கு தான். எங்க மாமியார சந்தோஷப்படலாம், மத்தவங்க கிட்ட பெருமையா சொல்லிக்கலாமே தவிர அது அவங்களுக்கு கிடையாது. ஆனா நான் மாசம் மாசம் அவங்களுக்கு 5000 பணம் கொடுத்தேனா என்னோட ஞாபகம் அவங்களுக்கு இருக்கும். அந்த பணத்தை மாச மாசம் எதிர்பார்ப்பாங்க என்று விஜயாவை கரெக்ட் பண்ண தனது ஐடியாவை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்து ரோகிணி வீட்டுக்கு வந்து விஜயாவிடம் இந்தாங்க ஆண்டி, இந்த கவர்ல 5000 பணம் இருக்கு, உங்களுக்கு பாக்கெட் மணி வச்சுக்கோங்க என்று சொல்ல விஜயா எதுக்குமா இதெல்லாம் என்று கேட்க, எங்க அம்மாவுக்கு அப்புறம் நீங்க தான் என்ன ரொம்ப அக்கறையா பாத்துக்கிட்டீங்க, நான் பார்லர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னுடைய ஆசையை நீங்க நிறைவேத்து வச்சிங்க, நீங்க உங்க பொண்ணு கொடுத்தா வாங்கிக்க மாட்டீங்களா, வச்சுக்கோங்க ஆண்டி என்று கொடுக்கிறார். இதை மனோஜ் தூரத்தில் இருந்து பார்த்துவிட்டு பிறகு அவங்க அம்மாவுடைய ரூமுக்கு வருகிறார். உடனே விஜயா என்னடா இவ்ளோ சீக்கிரம் வந்துட்ட என்று கேட்க மழை வர மாதிரி இருந்தது.
பார்க்கையும் சீக்கிரம் மூட பார்த்தாங்க, அதான் வந்துட்டேன் என்று சொல்ல விஜயா எங்க உனக்கு வேலை கிடைச்சிச்சு என்று நினைச்சேன் என விஜயா சொன்னதற்கு மனோஜ் நானும் வேலை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், ஒன்னும் கிடைக்கல என்று சொல்கிறார். இத்துடன் இன்றைய siragadikka aasai எபிசோட் முடிகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.